Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தக்காளி ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டக்குன்னு இந்த லஞ்ச் மெனு எப்படி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். தக்காளி ரசம் லஞ்ச் பாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். லஞ்ச் மெனு தக்காளி ரசத்துக்கு இப்போ தக்காளி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அரை நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம ரசத்துக்கு தக்காளி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரசத்துக்கு நம்ம வேக வச்சோம் பார்த்திங்களா, இப்போ அந்த தொலியெல்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம ரசத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி ரசம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு தக்காளி ரசம் தான். டக்குன்னு இது பிகினர்ஸ் கூட நமக்கு ட்ரை பண்ணலாம். கூட்டி வச்சுரு. இதை இப்போ நம்ம ரசத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயமே நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு வத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கூட இடித்த பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ரசப்பொடி இல்லாமல் ஒவ்வொரு நேரம் எப்படி ரசம் வைக்கணும், ரசத்துக்கு இடிச்சும் வைக்காமல் இந்த மாதிரி டிஃபன் சாம்பார் இருந்தால் நீங்கள் வச்சு பாருங்கள் ரசம். நீங்கள் அடுத்து இதே மாதிரி தான் நீங்கள் ரசம் வைப்பீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ரசத்துக்கு கரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மல்லி இலையை நம்ம தூவி கொடுத்துக்கலாம். நம்ம ரசம்னாலே ரசப்பொடி போட்டு தான் நீங்கள் வைப்பீங்க. இந்த மாதிரி ரசப்பொடி இல்லைனாலும் டிஃபன் சாம்பாரில் இந்த மாதிரி நீங்கள் ரசம் வைங்க. மிளகு சீரகம் ஒன்றும் நுணுக்காமல் பூண்டு மட்டும் தட்டி போட்டு டக்குன்னு ஒரு சிம்பிளான ஒரு தக்காளி ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ இது நம்ம நுரக்கட்டவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா மண் சட்டினால டக்குன்னு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிக்கலாம். நுரக்கட்டவுமே நம்ம இறக்கிடணும். இந்த டிப்ஸு பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு ரசம் கொதிச்சிருச்சுனாக்கா ரசம் கடுப்பு தன்மை வந்துடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க நுரக்கட்டவும். இப்போ நம்ம இதில் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு கூட கொஞ்சமாக நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக. நீங்கள் எவ்வளோ ரசம் எடுக்கணும் அது தக்கன பார்த்துட்டு நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி அந்த உப்பும் நமக்கு ரசத்தில் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக எடுத்து கொடுக்குங்க. அருமையான சிம்பிளான ஒரு தக்காளி ரசம் தான் பார்த்துருக்கோம்.
இப்போ நான் சாதமும் வடிச்சிட்டு இன்றைக்கி நம்ம அருமையான தக்காளி ரசம், சிம்பிளான ஒரு தக்காளி ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் பார்த்துருக்கோம். ரெண்டு காம்பினேஷனுக்கும் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதும் இப்போ நான் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் உருளைக்கிழங்க. இதை இப்போ மூடி போட்டு வேக விட்டுக்குங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு நம்ம வற்றிருக்கு. நம்ம ஓப்பன்லேயே வச்சு நம்ம மூடி போடாமல் வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வற்றட்டும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு வறுவலை ரெடி பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு நம்ம உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமும் லோ ஃப்ளேம்லேயும் போட்டு நம்ம வறுவல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நமக்கு உருளைக்கிழங்கு மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா வறுவல் பதத்துக்கு நம்ம வந்துட்டுருக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம போட்டு வறுவல் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். ரச சாதத்துக்குமே ரொம்ப மேட்சாக காம்பினேஷனாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி Devi's Kitchen-இல் ஒரு அருமையாக சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். அருமையான ஒரு உருளைக்கிழங்கு வறுவலும் தக்காளி ரசம், சிம்பிளான ஒரு தக்காளி ரசம் தான் பார்த்துருக்கோம். இது ரெண்டுக்குமே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.